துன்பம் எல்லாம் நம்மை தோழ பண்ணும் போது, அது நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது கவலைப்பட வேண்டாம். அப்பொழுது வேதத்தை எடுத்து வாசித்தால் கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும். அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கும்போது நமக்கு அந்த பாதுகாப்பு, கர்த்தருடைய பாதுகாப்பு கிடைக்கும். இதுவே கர்த்தருடைய கூடாரத்தில் அண்டிக் கொள்வதற்கு சமம். அவரிடத்தில் நாம் அண்டிக் கொண்டு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறோம். அவர் சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்கும் போது நம்முடைய சூழ்நிலை ஆகிய துன்பம் எல்லாம் பறந்து போய்விடும். அவைகளை நாம் வெற்றி பெற முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 60, 61ஆம் அதிகாரங்கள். தாவீது ராஜா சீரியரோடு யுத்தம் செய்த பின்பு பாடின பாடலாக இந்த பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது, கர்த்தாவே, நீர் எங்களை கைவிட்டீர், நீர் எங்களை விட்டு விட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்களுக்கு தத்தளிப்பின் மதிபானத்தை எங்களுக்கு கொடுத்தீர். நாங்கள் தத்தளித்து போனோம், நாங்கள் மிகவும் தவித்து போனோம். எங்கள் மேல் கோபமாய் இருந்தீர். நாங்கள் செய்த தவறுகளின் நிமித்தம் நீர் எங்கள் மேல் கோபமாய் இருந்தீர். அதனால் எங்களுக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டது. கர்த்தாவே, எங்கள் மேல் திரும்பி அருளும், எங்கள் மேல் திரும்பி கோபமாயிராதேயும், எங்களை காப்பாற்றும். பூமியை பிளப்பது போல எங்களை நீர் பிளந்து போட்டீர். பூமி பிளந்து கிடக்கிறது, அதை ஒன்று சேர்ப்பது போல எங்களை நீர் சேர்த்து கொள்ளும். எங்கள் துன்பத்திலிருந்து எங்களை காப்பாற்றும். உம்முடைய ஜனங்களாகி எங்களுக்கு கடினமாக நடந்து கொண்டீர். நீர் எங்களிடத்தில் நடந்து கொண்டீர். உம்முடைய கோபத்தின் நிமித்தம் எங்களுக்கு இப்படிப்பட்ட பாடுகள் வந்தது. தயவு செய்து எங்கள் மேல் கிருபையாயிரும், எங்களை காப்பாற்றும். சத்தியத்தின் நிமித்தம் உமக்கு ஏற்றும்படியாக ஒரு கொடியை எங்களுக்கு கொடுத்தருளும். உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை ஏற்றும்படியாக நீர் தந்தருளும். எங்கள் மேல் கிருபையாயிரும் என்று தாவீது ஜெபிக்கிறார். நீர் பிரியமாயிருக்கிற ஜனங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்காக எங்களுக்காக இரங்கும். எங்கள் மேல் நீர் பிரியமாய் இருந்தீரே, எப்பொழுதும் எங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறீரே, எங்களை காப்பாற்றும். உமது வலது கரத்தினால் எங்களை ரட்சித்து, அதாவது பாதுகாத்து எங்களை வழிநடத்தும். உம்முடைய வலது கரத்தினால் எங்களை பாதுகாத்தருளும். தேவன் தம்முடைய பரிசுத்தத்தினால் அதை சொல்லிவிட்டார். கர்த்தர் சொல்லிவிட்டார் என்னை காப்பாற்றும்படியாக. அதனால் நான் என் எதிரிகளை நான் வெற்றி பெற்று அவர்கள் மேல் மேற்கொண்டு அவர்களை வெற்றி பெற்று நான் தேசங்களை பங்கிட்டுக் கொள்வேன். கீலேயாத் என்னுடையது, மனாசே என்னுடையது, யூதா என் நியாய பிரமாணிகன், எப்பிராயீம் என் தலையின் பெலனாயிருக்கிறது. இப்படி கோத்திரங்களை, அந்த தேசங்களை, அந்த இடங்களை நான் எடுத்துக்கொள்வேன், எனக்காக எடுத்துக்கொள்வேன். கர்த்தர் எனக்கு வெற்றி கொடுத்திருக்கிறார். மோவாப் என் பாத பாத்திரம், ஏதோமின் மேல் என் பாதரட்சியை எறிந்து போடுவேன். ஏதோமியர் மேல் நான் என் செருப்பை தூக்கி போட்டு விடுவேன். மோவாப் என் பாத பாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜனங்களை அவர்கள் கர்த்தருக்கு விரோதமானவர்கள், மோவாப் ஏதோம் என்பவர்கள். அதனால் அவர்களை நான் அழித்து போடுவேன் என்ற நிலையிலும் என்ற பொருளிலும் அவர்களை அவமானப்படுத்துவேன் என்கிற நிலையிலும் தாவீதையா இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு அவமானமே உண்டாக வேண்டும், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டார்களே என்று. அரணான பட்டணத்திற்கு என்னை வழி நடத்தி கொண்டு போகிறவர் யார்? என் தேவனே என்னை கொண்டு போகிறார். ஏதோ மட்டும் என கூட வருகிறவர் யார்? நான் போகும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை காப்பாற்றுகிறவர் கர்த்தரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை எல்லா யுத்தத்திற்கும் வழி நடத்துவதும் எங்கள் கூட இருந்து எங்களை காப்பாற்றுவதும் நீரே. மனிதர்களின் உதவி விருதா, அதனால் என்ன பிரயோஜனம் இருக்க போகிறது? கர்த்தரே, நீரே எங்கள் பெலன். எங்களுடன் யுத்தத்திற்கு புறப்படாமல் இருந்த தேவன் நீர்தான் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி வருகிறீர். நீரே எங்கள் பெலன். இக்கட்டு நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவே, தேவனால் நாங்கள் பராக்கிரமம் செய்வோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலேயும் நாங்கள் வெற்றி பெற்று மிகுந்த பராக்கிரமசாலியாக வருவோம். கர்த்தரே எங்கள் பெலனாயிருக்கிறார். தேவனால் இந்த காரியம் நடக்கும். அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். நாங்கள் வெற்றி பெற்றுக் கொள்வோம். எங்கள் சத்துருக்களை எங்களோடு இருந்து கர்த்தர் மிதித்து போடுவார். வெற்றி பெறுவதோ நாங்கள். கர்த்தர் எங்கள் பெலனாயிருக்கிறார். சங்கீதம் 61. கர்த்தாவே, என் கூப்பிடுதலை கேட்டருளும். நான் கூப்பிடும் பொழுது எனக்கு செவி கொடும். என் விண்ணப்பத்தை கேளும். நான் ஜெபத்தில் கேட்கிற காரியங்களை எல்லாம் கொஞ்சம் கவனித்து பாரும். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு தேவை. என் ஜெபத்தை தயவு செய்து கேளும். என் இருதயம் சோர்ந்து போகும்போது, நான் தொய்ந்து போகும்போது, எனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களுடைய பலத்தினால், அவர்களுடைய செயல்களால், அவர்கள் எனக்கு செய்யும் தீங்குகளினால் நான் சுமந்து சுமந்து சோர்ந்து போகும்போது, நான் தொய்ந்து போகும்போது உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத, என்னால் போய் சேர முடியாத பாதுகாப்பான கன்மலையில் என்னை கொண்டு போய் வைத்துவிடும். இந்த தீயவர்களுக்கு என் எதிரிகளிடமிருந்து என்னை காப்பாற்றும். என்னை கன்மலையில் கொண்டு போய் மறைத்து கொள்ளும். நீரே என் கன்மலையாய் இருக்கிறீர். எனக்கு உயர்ந்த அடைக்கலமாய் நீர் இருக்கிறீர். சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாய் நீர் இருக்கிறீர். மிக உயர்ந்த மலையாய் இருந்து என்னை பாதுகாக்கிறீர். அதாவது காடுகளின் அருகில் இருக்கிற ஊர்களில் வசிப்பவர்கள் ஆபத்து நேரிடும் போது மலைகளில் அண்டிக் கொள்வார்கள். அந்த காலத்திலும் சரி, இந்த காலத்திலும் அங்குதான் மலை பிரதேசங்களில், கண்மலைகளில், உயர்ந்த மலைகளில் பாதுகாப்பாக இருந்து கொள்ளலாம். மிருகங்களுக்கும் துன்மார்க்கருக்கும் பயந்து மலைகளில் ஒதுங்கிக் கொள்வார்கள். மிகப்பெரிய தீங்கு, அதாவது யுத்தத்திற்கு எதிரிகள் படைகள் வரும் பொழுது மலைகள் மனிதர்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கும். அந்த காலத்தில் பிளைட் எல்லாம் கிடையாது, யுத்தம் நடந்துதான் போடுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தேசத்தின் எல்லையில் மலை இருந்தால் அந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கும். யுத்தத்திற்கு எதிரிகள் சுலபமாக வர முடியாது. இப்படி கர்த்தர், அதே போல கர்த்தர் நமக்கு மலையாக, உயர்ந்த மலையாக இருந்து நம்மை பாதுகாக்கிறார். நான் உம்முடைய கூடாரத்திலே சதா காலமும் வந்து அடைந்து கொள்வேன். அதாவது குருவிகள் பறவைகள் எல்லாம் மழைக்கும் அதிகமான மழை பெய்யும் போது ஓடி வந்து அது தன் குகைகளிலும் தன்னுடைய கூடுகளிலும் அடைந்து கொள்ளும், மறைத்து கொள்ளும், பாதுகாப்பாக அண்டிக் கொள்ளும். அதுபோல உம்முடைய கூடாரத்தில் நான் வந்து அண்டிக் கொள்வேன், உம்முடைய சமூகத்தில் நான் வந்து அண்டிக் கொள்வேன் என்று தாவீதையா சொல்லுகிறார். அப்படி என்றால் இது எங்கே இருக்கிறது கர்த்தருடைய கூடாரம் என்றால், அவருடைய மனம் நம்முடைய கூடாரமாய் இருக்கிறது. நாம் அவரிடத்தில் போய் அண்டிக் கொள்வது என்பது நம்முடைய துன்ப நேரத்தில் வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நடப்பதும் இதுவே கர்த்தருடைய கூடாரமாய் இருக்கிறது. அங்கு போய் நாம் காத்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் திருச்சபையையும் நாம் அப்படி சொல்லலாம். கர்த்தரை அண்டிக் கொண்டு வேதம் வாசித்து ஜெபித்து எப்பொழுதும் நம் துன்ப நேரத்தில் அவரை அண்டிக் கொள்ளும் போது அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பதே கர்த்தருடைய கூடாரத்தில் அண்டிக் கொள்வதற்கு சமமாய் இருக்கிறது. நாம் மிகப்பெரிய துன்ப நேரத்தில் இருக்கிறோம். மிகுந்த கொடுமை நடக்கிறது. நம் சத்துருக்கள் நம்மை எதிர்க்கிறார்கள், தீமை செய்கிறார்கள். நம் வேலை ஸ்தலங்களிலோ வீடுகளிலோ நாம் எங்க இருக்கும் பொழுதும் நமக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். ஊழியத்தின் மத்தியிலும் கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் துன்பம் எல்லாம் சேர்ந்து துவண்டு வரும் பொழுது, நம்மை தோழ பண்ணும் போது, அது நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது கவலைப்பட வேண்டாம். அப்பொழுது வேதத்தை எடுத்து வாசித்தால் கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும். அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கும் போது நமக்கு அந்த பாதுகாப்பு, கர்த்தருடைய பாதுகாப்பு கிடைக்கும். இதுவே கர்த்தருடைய கூடாரத்தில் அண்டிக் கொள்வதற்கு சமம். அவரிடத்தில் நாம் அண்டிக் கொண்டு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறோம். அவர் சொன்ன வார்த்தையின்படி நாம் நடக்கும் போது நம்முடைய சூழ்நிலை ஆகிய துன்பம் எல்லாம் பறந்து போய்விடும். அவைகளை நாம் வெற்றி பெற முடியும். அந்த துன்ப சூழ்நிலையிலும் நம்மை கர்த்தருடைய வார்த்தை வெளியே கொண்டு வரும், காப்பாற்றும், நம்மை விடுவிக்கும், நம் சத்துருக்களை தோற்கடிக்கும், நம்மை வெற்றி பெற செய்யும். உம்முடைய செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். அப்படி என்றால் கர்த்தர் வார்த்தையாய் இருக்கிறார். அவருடைய செட்டைகள் என்று சொல்லும் போது அவருடைய வார்த்தைகளுக்குள் ஒளிந்து கொள்ள வேண்டும், மறைந்து கொள்ள வேண்டும். அவர் வார்த்தையின்படி நடப்பதே சிறந்தது. அதுவே நம் பாதுகாப்பு. கர்த்தருடைய வசனங்களின்படி நாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது யாரும் எதுவும் செய்ய முடியாது. தானியேலை அவருக்கு நடந்தது போல அவர் கர்த்தருடைய வழிகளில் நடந்தார். அவர் குற்றமற்றவராய் இருந்தார். தானியேலை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அந்த பரிசுத்தவானை யார் என்ன செய்ய முடிந்தது? அப்படியே வீண் பழி போட்டு அவர்களை சிங்கத்தின் கெபியில் போட்ட போதும் கூட கர்த்தர் காப்பாற்றி கொண்டு வந்தார். இதுவே கர்த்தருடைய வார்த்தையில் அவருடைய சட்டைகளின் மறைவில் வாழ்வது, அவருடைய வார்த்தைகளின்படி நடப்பது. தேவனே, என் பொருத்தனைகளை எல்லாம் நீர் கேட்டீர். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கென்று நீர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, பல விஷயங்களை நீர் வைத்திருக்கிறீர். அவைகளையெல்லாம் நீர் எனக்கு கொடுத்தீர். நான் உமக்கு பயந்து நடந்து மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நான் உம்மிடத்தில் பெற்றுக்கொண்டேன். உம்முடைய ராஜாவாகிய ராஜாவுடைய நாட்களோடு நாட்களை கூட்டினீர். கர்த்தாவே, நீடித்த ஆயுளை தந்து, ராஜா என்று இந்த இடத்தில் சொல்லப்படுவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அவருடைய நாட்களோடு நாட்களை கூட்டினீர். அவர் நீடித்து வாழ்வது போல அவரோடு கூட, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாங்களும் நீடித்து வாழ்வோம். அவரோடு இணைந்து வாழ்வோம். அவர் வருஷங்களுக்கு முடிவிராது. அவருடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். அதுபோல நாங்களும் அவரோடு கூட வாழ்வோம். நித்திய ஜீவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுக்கு முன்பாக நிரந்தரமாக எப்பொழுதும் நிலைத்திருப்பார். அதுபோல நாங்களும் அவரோடு கூட நிலைத்திருப்போம். உம்முடன் கூட நாங்கள் இருப்போம். உமக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாங்களும் இருப்போம். தயவும் உண்மையும் எப்பொழுதும் அவரை காக்கட்டும். இப்படியே நான் பொருத்தனை செய்து எப்பொழுதும் உமக்கு கீர்த்தனம் பாடுவேன். உம்மை துதித்து பாடிக்கொண்டே இருப்பேன். என் தேவனே, என்னை காத்தருளும். உம்மில் நான் மகிழ்ந்திருப்பேன். உம்முடைய வார்த்தைகளை தியானிப்பேன். உம்முடைய வசனங்களின்படி என் வாழ்க்கை பாதையை நடப்பேன். உம்முடைய வார்த்தைகள் என் வாழ்க்கையை ஆளுகை செய்யும். உம்முடைய விருப்பங்கள் என் வாழ்க்கையில் நிறைவேறும். நீர் என்னை ஆளுகை செய்வீர். அப்பொழுது நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நித்திய ஜீவனில் வாழ்ந்திருப்பேன். உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக நான் இருப்பேன். நிரந்தரமாக நித்திய ஜீவனை அடைந்து பரிசுத்தமான வாழ்வை பெற்றுக் கொள்வோம். மரணத்தை வெல்வோம். இரண்டாம் மரணத்தை வென்று விடுவோம். எங்களை நீர் காப்பாற்றி அருளுகிறீர். உம்முடைய தயவும் உண்மையும் எப்பொழுதும் எங்களை காக்கும். இப்படியாக தாவீது ராஜா பாடுகிறார். இப்படி நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த அதிகாரத்தின் பொருளாய் இருக்கிறது. தயவு செய்து தினந்தோறும் வேதத்தை எடுத்து வாசித்து கர்த்தருடைய வார்த்தைகளில் நடந்து அவருடைய நாமத்தை துதித்து கீர்த்தனம் பண்ணி பாடி நாம் அவருக்கு மகிமையை செலுத்துவதும், வேதத்தை தியானித்து அவருடைய வழிகளில் நாம் நடக்க கற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையில் வேத வசனத்தை பின்பற்றுவதும் கர்த்தரை நம்பி இருப்பதும் மிக மிக முக்கியம். அப்படி இருப்பவர்களே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பெயர் கிறிஸ்தவர்களாக இருப்பவர்களுக்கும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கும் சம்பந்தம் இருக்காது. அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு பயந்து நடப்பவர்களே, கர்த்தருக்கு பயந்து தங்கள் இருதயத்தை வளைந்து கொடுத்து திருந்துகிறவர்களே, மனம் திரும்புகிறவர்களே கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தேவை. நிர்விசாரமாய் இருக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.